எமன் ஒருமுறை இறக்கும் தருவாயில் உள்ள மனிதரின் உயிரை எடுக்க வந்தார். அப்போது மனிதர் வாழ்வின் சந்தேகங்களை கேட்டார். ஏன் என்னை பூலோகத்தில் படைத்தார்கள்? ஏன் நான் இவ்வளவு துயரங்களை சந்திக்க வேண்டும்? நான் என்ன தவறு செய்தேன்? ஏமன் புன்னகையுடன் பதிலளித்தார். மானிடா, வாழ்க்கை ஒரு மாயை. நாடகத்தை நாடகமாக பார்த்தால் வலிக்காது. உனக்கு யாரும் சொந்தமில்லை. எந்த செல்வமும் நிரந்தரமில்லை. இந்த பூமியில் நீ வெறும் வழிப்போக்கன். மானிடராக பிறந்த ஒவ்வொருவரும் பூலோகம் என்னும் நாடகத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அன்பாகவும் மகிழ்ச்சியுடனும் இரு. மானிடா, இந்த பூமியில் நீ வெறும் வழிப்போக்கன் மட்டுமே. அதுவே உண்மையான வாழ்க்கை. மானிடராக பிறந்த ஒவ்வொருவருக்கும் பூமியில் குறைந்த நேரம் மட்டுமே உள்ளது. முடிந்தவரை அனைவரிடமும் அன்பாகவும் மகிழ்ச்சியுடனும் இருங்கள் என்று ஏமன் அந்த மனிதரிடம் கூறுகிறார். அந்த மனிதரோ இறக்கும் தருவாயில் அந்த மனிதர் இறுதியாக ஏமனை நோக்கி, நீ கூறிய வார்த்தைகள் எனக்கு தெளிவை அளிக்கின்றன. இந்த உலகம் மாயை என்பதை புரிந்து கொள்ளாமல் நான் இந்த வாழ்க்கையில் எனக்கு சொந்தமானவைகளை தேடி துயரங்களால் வாழ்ந்தேன். இப்போது எனக்கு நிதானம் கிடைத்துள்ளது.